vidharth அப்படிங்கிறது மைனாவை கடந்து போகவே முடியாது. vidharth வந்து நேஷனல் அவார்டு, ஆஸ்கர் அவார்டு வாங்கினாலும் மைனாவை பற்றி பேசி தான் ஆகணும் லைஃப்ல. ஸோ அந்த மைனாவோட வாய்ப்பு இப்படி கிடைச்சிச்சு இல்லையா? அந்த சக்ஸஸ்க்கு அப்புறம் உள்ள ஒரு விஷயம் வந்து சஸ்டெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியில். அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அடுத்த படம் எப்படி அப்படிங்கிற மாதிரி
இல்லை, எனக்கு அந்த அந்த ஒரு அந்த கேள்வி எனக்கு நாளை பற்றி இன்னைக்கு கவலை இல்லை. நான் வந்து எப்போதுமே வந்து நாளைக்கு என்ன படம் பண்ண போகிறோம், நான் அடுத்து இந்த படம் முடிச்ச அப்புறம் படம் வருமா வராதா, அது என்னுடைய தாட் இல்லை. எனக்கு இன்னைக்கு கிடைச்ச வேலையை நான் ஒழுங்கா எப்படி செய்யணும் அப்படின்னு தான். அதுதான் என்னை இத்தனை நாளும் பயணிச்சுட்டு இருக்கு. நான் வந்து ஐயோ ஐயோ இந்த படம் பண்ணிடலாம், அந்த படம் பிடிச்சணும், இந்த படம் பிடிச்சணும், இதுக்கப்புறம் படமே இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒரு மனிதன் பிறந்தா அவன் இறக்குற வரைக்கும் எப்படி வாழ்ந்தாங்கிற ஒரு விஷயம் தான். அவன் எப்படி வாழ போகிறான் அப்படின்னு தான். அது நீங்கள் வாழ்க்கையை கண்டு பயப்பட தேவையில்லை. நீங்கள் அது ஒரு ரொம்ப சின்சியராக ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு இடத்த கொடுக்கும். அது ஒன்று அப்படி தான் நான் பார்க்குறத தவிர, இந்த மைனாவுக்கு அப்புறம் நிறைய தோல்விகள், அப்பப்போ சில வெற்றிகள், அது இருந்துகிட்டே தான் இருக்குது. அது.
எந்த அளவு உங்களுக்கு?